ஆன்லைன் மூலமாக ஒரு பொருளை நம்ம புக் பண்ணி வாங்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ அமேசானாக இருக்கட்டும், இல்லை ஃப்ளிப்கார்ட்டாக இருக்கட்டும், இது போன்ற வலைதளம் மூலமாக பொருட்களை வாங்குகிற வாடிக்கையாளர்களுக்கு ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிட்டு இருந்தாங்க. என்னென்னா, ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க ஆன்லைனில் ஒரு பொருளை புக் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு குறைவான விலைக்கு அந்த பொருள் கிடைக்கிது. அதே பொருளை நாங்கள் ஐஃபோன் வச்சுக்கிட்டு இருக்கோம், அப்போ ஆப்பிள் ஃபோன் வச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரியான ஒரு விலை உயர்ந்த செல்ஃபோனை வச்சுருக்கவங்களுக்கு இதே வெப்சைட்டில் இதே பொருளை நாங்கள் ஆர்டர் பண்ணால் எங்களுக்கு பொருளுடைய விலை பல மடங்கு உயர்த்தி கொடுக்குறாங்க பொருட்களுடைய நிறுவனம் அப்படின்னு குற்றச்சாட்டுகள் இயல்பாகவே இருந்துச்சு. இப்போது இந்த UBER, OLA இவங்க ரெண்டு பேருக்குமே, இந்த ரெண்டு நிறுவனங்களுக்குமே நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க மத்திய நுகர்வோர் பாதுகாப்புத்துறை. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உபர்லேயும் ஓலாவிலையும் புக்கிங் பண்ணுறவங்க நார்மல் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ரேட் அலாட் பண்ணுறாங்க, அதாவது ஒரு குறிப்பிட்ட கட்டண தொகையை அலாட் பண்ணுறாங்க. இதே இது ஐஃபோன் வச்சுருக்கவங்க, பெரிய பெரிய மொபைல்கள், ஆப்பிள் ஃபோன் இதெல்லாம் வச்சுருக்கவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு கட்டணங்கள் வந்து அதிகமாகவே வருது எங்களுக்கு. அதே சலுகையை தான் நாங்களும் விரும்புகிறோம். ஆனால் நார்மல் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருக்கவங்களுக்கு ஒரு ரேட்டும், இந்த மாதிரி விலை உயர்ந்த ஐஃபோன் வச்சுருக்கவங்களுக்கு ஒரு ரேட்டும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இந்த UBER OLA நிறுவனம் அப்படின்னு சொல்லி இவங்க குற்றச்சாட்டையும் தங்களுடைய குறைகளையும் முன் வச்சுருந்தாங்க. இதுக்கு தான் மத்திய நுகர்வோர் பாதுகாப்புத்துறை வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க உபருக்கும் ஓலாவுக்கும், இந்த ரெண்டு நிறுவனங்களுக்குமே. எப்படி நீங்கள் இந்த மாதிரி செல்ஃபோன் பயன்பாடுக்கு வச்சுருக்கவங்க அவங்களுடைய செல்ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விஷயங்களை கேள்வியாக தொடுத்துருக்காங்க. இதற்கான பதிலையும் விளக்கத்தையும் உபர் நிறுவனமும் ஓலா நிறுவனமும் சொல்லணும் அப்படின்றதையும் அவங்க நோட்டீஸு கொடுத்துருக்காங்க. இனிமே தான் இதுக்கான பதிலை இவங்க சொல்லுவாங்க. இனிமேல் இந்த குறைபாடுகள் எப்படியும் களையப்படும் அப்படிங்கிறதையும் நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா இதில் மத்திய அரசாங்கமே தலையிட்டு இந்த விவகாரத்தை அவங்க விசாரிக்க தொடங்குறதுனால கண்டிப்பாக இந்த ஐஃபோன் வச்சுருக்கவங்களுக்கு ஒரு ரேட்டு, ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கவங்களுக்கு ஒரு ரேட்டு அப்படின்னு இல்லாமல் எல்லாருக்குமே ஒரே மாதிரியான விலையில் கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பொருளாதார நிபுணர்கள் போன்ற அரசு தரப்பினர் அதிகாரிகள்லாம் சொல்கிறாங்க. இந்த உபர் நிறுவனமும் ஓலா நிறுவனமும் அளிக்கிற முரண்பாடான அந்த தகவல், இந்த கட்டணம் இதெல்லாம் வந்து அவங்க கொடுக்குற விளக்கத்தின் அடிப்படையில் தான் இருக்குது.